Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். தமிழக முதல்வரான மு.க. ஸ்டாலின் அவர்கள் திமுகவினருக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு, உத்தரவு கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது மதுரையில 200 கோடி ரூபாய் ஊழல் வழக்கு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஊழல் புகார்ல நிறைய பேர் சிக்கியிருக்காங்க. அந்த முறைகேட்டில் சிக்கியுள்ள கவுன்சிலர்கள் தாமாக முன் வந்து இந்த பதவியை விலக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆணையை, உத்தரவை தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பிறப்பிச்சிருக்காரு. இதுல இன்னொன்னும் சொல்லியிருக்காரு. அதாவது உள்ளாட்சி பிரதிநிதிகள் இருப்பாங்கல்ல, அதாவது மாநகராட்சி, ஊராட்சி, நகராட்சி, இந்த உள்ளாட்சி பிரதிநிதிகள் ஏதாவது முறைகேடுகளில் சிக்கியிருந்தா நீங்களே உங்க பதவி விலகுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவை கொடுத்திருக்காரு. இது வந்து ஒரு வரவேற்கத்தக்க விஷயம்தான். ஏன் அப்படின்னா நம்ம கட்சிக்காரங்க ஒருத்தங்க மேல முறைகேடு புகார் இருந்து அவங்க பதவியில இருந்தாங்க அப்படின்னா நம்ம கட்சிக்கு கெட்ட பேர் ஏற்பட்டுரும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இப்படி சொல்றாங்க. இதுல இன்னொரு பார்வையும் இருக்கு. அதாவது பாத்தீங்க அப்படின்னா edappadi palanisamy அவர்கள் தொடர்ந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்காருல, அதுல தொடர்ந்து அவர் செய்யறது என்ன அப்படின்னா இந்த மதுரையில் நடந்த 200 கோடி ரூபாய் ஊழல் புகார் இருக்குல்ல, இதை எடுத்து பேசுறாரு, மக்கள் கிட்ட கொண்டு போய் சொல்றாரு. மக்கள் அனைவர்கிட்டையும் இந்த புகார் குறித்தும் இந்த முறைகேடு குறித்தும் இந்த ஊழல் குறித்தும் எடுத்து சொல்றாருங்க. பாருங்க இப்படி எல்லாம் நடந்திருக்கு, ஒரு மாநகராட்சியிலே 200 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னா பாருங்க இந்த ஆட்சி எந்த லட்சத்துல இருக்கு அப்படிங்கிற மாதிரி. இது திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியை ஏற்படுத்தியிருக்கு. அதனாலதான் அதிரடியாக திமுக தலைவரும் தமிழகத்தின் முதல்வருமான திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்காரு. இதுல நமக்கு ஒரு டவுட் இருக்கு. அதாவது ஊராட்சி, நகராட்சி, மாநகராட்சி இந்த பிரதிநிதிகள் இது மாதிரியான முறைகேடு வழக்கிலேயோ இல்ல ஊழல் வழக்கிலேயோ சிக்கி இருந்தா நீங்க பதவி விலகணும்னு சொல்றாரு. எத்தனை அமைச்சர்கள் மீது, எத்தனை முக்கிய தலைவர்கள் மீது, எத்தனை எம்பிக்கள் மீது இது போன்ற ஊழல் முறைகேடு வழக்குகள் இருக்கு? அவங்களே ஏன் தமிழக முதல்வரான மு.க. ஸ்டாலின் அவர்கள் பதவி விலக சொல்லல அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. நம்ம ஒரு எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துருவோம், யார் யார் மேல என்னென்ன வழக்குகள் இருக்கு அப்படின்னு. முதலாவதா பாத்தீங்க அப்படின்னா தமிழகத்தின் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு எ.வ. வேலு அவர்கள் மேல ஹைவே டெண்டர் ஸ்கேம் அப்படிங்கிற ஒரு ஸ்கேம் இருக்கு. டிவிஏசி என்கொயரி போய்கிட்டு தான் இருக்கு, அதாவது விசாரணை நடந்துகிட்டு தான் இருக்கு. அடுத்ததாக ஆ ராசா மீது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு இருக்கு. இது வந்து பெண்டிங்ல இருக்கு. இந்த வழக்கு 2011 போட்டப்பட்டது. அதே போல மீன்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய டாக்டர் anith radhakrishnan அவர்கள் மீது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு இருக்கு. டிவிஏசியில இது வந்து அண்டர் என்கொயரியில இருக்கு. அதுபோல ரெவென்யூ மினிஸ்டரான KKSSR Ramachandran மீது லேண்ட் கிராப்பிங் கேஸ் இருக்கு. இது எல்லாமே விசாரணையில் இருக்கக்கூடிய வழக்குகள் தான். இதை தவிர்த்து நிறைய புகார்கள் இருக்கு, நிறைய முறைகேடுகள் இவங்க ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இவங்களையெல்லாம் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பதவி விலக சொல்லாதது ஏன் அப்படிங்கிற கேள்வியை மக்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், எம்பி karthi chidambaram அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. இதை தவிர்த்து தமிழகத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் போய்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். காமராஜர் அவர்கள் குறித்து திருச்சி சிவா பேசிய அந்த கருத்துக்கள் அது வந்து காமராஜனுடைய புகழுக்கு இழுக்கு ஏற்படுத்தும் வகையில் இருக்கு அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த தமிழக மக்களினுடைய கருத்தாக இருக்கு.
என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏன் திருச்சி சிவா அவர்கள் காமராஜர் பத்தி இப்படி பேசணும்? அவர் வந்து ஒரு கிங் மேக்கரா இருந்தவர், இந்திய அளவுல 2 பிரதமர்களை உருவாக்கியவர், அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்தவர். அவர் எதுக்கு கலைஞர் அவர்களுடைய கையை பிடிச்சு நீங்க வந்து தமிழ்நாட்டுக்கு பொற்காலாட்சி கொடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி கேள்விகளை எழுப்பிக்கிட்டு இருக்காங்க மக்கள். இதற்கு ஒரு சில மானமுள்ள காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளும் தலைவர்களும் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா karthi chidambaram அவர்கள் இது குறித்து என்ன பேசினார் அப்படிங்கிறது உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? அப்படி பேசியிருந்தாலும் அது வெளியே வந்திருக்காரு. ஏன் அப்படின்னா, அவர் வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல என்ன படம் பார்க்கலாம், சென்னையில எந்த ஹோட்டல்ல சாப்பாடு ருசியா இருக்கும், இப்படிங்கிற மாதிரியான தகவல்களை பேசுறதுல தான் அவர் வந்து வல்லவர். அவர் வந்து சோசியல் மீடியால தான் நிறைய அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு எம்பி அப்படிங்கிறவன் அந்த தொகுதி மக்களை போய் சந்திக்க முடியாதுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய அற்புதமான கருத்துக்களை சொல்லுவார். அப்படி இருக்கும் பொழுது நீங்க ஏன் எம்பியா ஜெயிக்கிறீங்க, எம்பிக்கு ஏன் போட்டிடுறீங்க அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேர் கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் அந்த கட்சிக்காரங்களுடைய பிரச்சனை, அவருக்கு ஓட்டு போட்ட மக்களுடைய பிரச்சனை. நமக்கு இங்க இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, அவரு edappadi palanisamy அவர்களை நோக்கி ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. அதாவது edappadi palanisamy அவர்கள் அவங்க கூட கூட்டணி வைக்கிறதுக்காக ஒரு பிரம்மாண்டமான கட்சி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச அமெரிக்க அதிபரான டொனால்டு ட்ரம்ப் இருக்கார்ல, அவருடைய கட்சியான ரிபப்ளிக் கட்சி தான் அதிமுக கூட கூட்டணி வைக்க போகுதுன்னு நினைக்கிறேன், அதுதான் வரும்னு எடப்பாடி அவர்கள் சொல்றாரோ அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ற மாதிரி karthi chidambaram சொல்லியிருக்காரு.
தெரியாது, ரிப்பப்ளிகன் பார்ட்டி இருக்கலாம், டொனால்டு ட்ரம்ப் வந்து கூட்டணியில் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். அதை அவர் அமெரிக்காவை பற்றி 2-3 தடவை பேசுகிறார் இப்போ அடிக்கடி திரு பழனிசாமி அவர்கள். அதனால் அமெரிக்காவில் வந்து ரிப்பப்ளிகன் பார்ட்டி டொனால்டு ட்ரம்ப் தலைமையில் வந்து இந்த கூட்டணியில் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கலாம், எனக்கு தெரியாது.
நீங்க அதிமுகவை கிண்டல் பண்ணுங்க, அது உங்க விருப்பம். உங்க கட்சியை சேர்ந்த முன்னாள் தலைவர் ஒருத்தர், முன்னாள் முதல்வர், உங்க கட்சிக்கு தமிழகத்தில் அங்கீகாரம் கொடுத்தவர் அவர் ஒருத்தர் தான். 1967ல அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவரை தோற்கடித்த ஒரு கட்சி, அது கூட நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்க. இது வந்து உங்களுக்கு பெருசா தெரியல. ஆனா edappadi palanisamy அவர்கள் எங்க கூட ஒரு பிரம்மாண்டமான கட்சி வரப்போகுது அப்படின்னு சொன்னது உங்களுக்கு வந்து அவரை வந்து கேவலப்படுத்துற மாதிரி இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தொடர்ந்து ராகுல் காந்தியே கார்த்திக் சிதம்பரத்தை அவமானப்படுத்திக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க அந்த வீடியோவை. நாடாளுமன்றத்துக்கு போகும்போது இவர் கை கொடுக்க வருவாரு, ராகுல் காந்தி அவரை கண்டுக்கிடவே மாட்டாரு. அந்த அளவுக்கு காங்கிரசுக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு நபர் தமிழகத்துல 30க்கும் மேற்பட்ட ஆண்ட ஒரு மிகப்பெரிய கட்சியை நோக்கி இப்படி கிண்டல் பண்ணும் தொகுதியில பேசிக்கிட்டு இருக்காரு. நீங்க ஒருவேளை திமுக கூட்டணியில இருந்து தனியா வெளியே வந்து போட்டியிடுறதுக்கான தைரியம் உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிற கேள்வியை நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்க 2014ல சிவகங்கை தொகுதியில தனியா போட்டியிட்டீங்களே, எத்தனை ஓட்டுகள் வாங்குனீங்க? அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல செல்வாக்க வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நீங்க உங்க கட்சி தனியா போட்டியிட்டா டெபாசிட் கூட வாங்காது அப்படிங்கிற கருத்து தான் ஒட்டுமொத்தமா இருக்கு. நிறைய அரசியல் விமர்சகர்கள் அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில இருக்கக்கூடிய நீங்க எப்படி அதிமுகவை விமர்சிக்க முடியும்? 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சியும் தாண்டி 75 தொகுதிகளில் ஜெயிச்சிருக்கு அந்த கூட்டணி. 66 தொகுதிகளில் அதிமுக மட்டுமே இரட்டை இலை சின்னத்துல ஜெயிச்சிருக்கு. 2011ல 63 தொகுதியில போட்டியிட்ட நீங்க 2016ல 40க்கும் மேற்பட்ட தொகுதிகள் தான் உங்களுக்கு கொடுத்தாங்க. 2021ல வெறும் 25 தொகுதிகள் தான் கொடுத்தாங்க. இந்த 2026 தேர்தலில் உங்களுக்கு 10 தொகுதியாவது கொடுப்பாங்களா அப்படிங்கிறதே மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இப்படிப்பட்ட லட்சணத்துல இருக்கக்கூடிய கட்சியை சேர்ந்த எம்பியான நீங்க எப்படி அதிமுகவை நோக்கி இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்க முடியும்? உங்களுக்கு கிண்டல் பண்றதுக்கு எல்லா உரிமைகளும் இருக்கு. முதல்ல உங்களை நீங்களே கிண்டல் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறமா மற்ற தலைவர்களை நோக்கி இந்த குற்றச்சாட்டை வைக்கலாம் அப்படிங்கிறதான் எல்லாருடைய கருத்தாகவும் இருக்கு. இந்த நிலையில நாளைக்கு இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளின் ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கான். காங்கிரசும் திமுகவும் தான் இந்த கூட்டத்துல கலந்துக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்குமே இப்ப தமிழகத்துல பிரச்சனையா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸ் மட்டும் தான் இந்த கூட்டத்துல கலந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா சிவசேனா உங்களுக்கு எதிராக இருக்காங்க. இதே போல ஆம் ஆத்மி போன மாசம் நடந்த இடைத்தேர்தலில் கூட பஞ்சாப்ல ஜெயிச்சுட்டு உங்களுக்கு எதிரான கருத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கேரளாவுல நீங்க இடைத்தேர்தலில் ஜெயிச்சதுல இருந்து உங்க மேல கொலை காண்டில் இருக்காங்க. இதே போலதான் சரத்பவாரும், நாங்க தனியா நின்றதா கூட அதிகமான தொகுதிகளை ஜெயிச்சிருப்போங்க, இந்த காங்கிரஸ் கட்சி கூட கூட்டணி வச்சு எங்களுடைய எதிர்காலமே போயிருச்சுங்கிறாரு. இப்படி எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிராந்திய கட்சிகளும் காங்கிரஸால தாங்க நாங்க கெட்டுட்டோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க. அவங்க எல்லாருமே இந்த கூட்டத்துல கலந்துக்குவாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறியா இருக்கு. தமிழகத்துல மட்டும்தான் இந்த இந்தி கூட்டணி அப்படிங்கிறது ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. அதுவுமே பாத்தீங்க அப்படின்னா இந்த காமராஜர் அவர்கள் சம்பவத்துக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை உண்டாக்கி இருக்கு அந்த கூட்டணிக்குள்ள. ஏன் அப்படின்னா காங்கிரஸ்காரங்க நல்லா நாக்கு புடுங்குற மாதிரி கேட்கறாங்க. திருச்சி சிவா அவர்களை பத்தி அவருடைய பர்சனல் வாழ்க்கையெல்லாம் இழுத்து போடுறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கு தமிழகத்துல. இந்த நிலையில தான் இந்த இந்தி கூட்டணியின் ஆலோசனை கூட்டம் நடக்க இருக்கு. இந்த ஆலோசனை கூட்டத்தில் எத்தனை பேர் கலந்துக்க போறாங்க, எந்தெந்த கட்சிகள் கலந்துக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதே போல இந்த வீடியோவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இப்ப சனி பகவான் நீச்சம் அடையிறத தான் நாம கர்மா நீக்குதல்னு சொல்றோம். அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? சனி அப்படின்றது நீச்சமாகிறத தான் நம்ம ரொம்ப நல்லது.
இப்போ இந்த ராகு தசை இவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது ஒன்றுமே தெரியாது. தட்டால் போட்டால் என்னடா அது அப்படி இவங்க பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, கல்யாணமே நடக்காது. கிட்ட வரும், இந்த அவங்களுக்கு பிடிக்கும், இவங்களுக்கு பிடிக்காது, இவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்காது, இப்படி போய்கிட்டு இருக்கும்.
அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு கல்யாணம் பண்ணிடவே கூடாது. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு போய் லவ்ல போய் விழுந்துடவும் கூடாது. ஆயில்யத்தை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு வந்து லைஃப் பார்ட்னர் என்ன வேணாலும் செய்வாங்க. ஐயையோ இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்களே, இத்தனை பேர் கூடிட்டாங்களே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு போயிட்டீங்க அப்படின்னா.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.